இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது என்ன, அதனினுடைய காரகத்துவம் என்ன? வேலை, அதாவது சம்பள வேலை அப்படிங்கிறது ஆறாம் பாவம். வேலை ஆட்கள் அப்படிங்கிறது இப்போ சர்வெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து ஆறாம் பாவம். இந்த விதி குடுப்பனை வீக்கா போயிருச்சு அப்படின்னா திசை அல்லது புத்தி எந்த கட்டத்துல இந்த விதிக்கு சப்போர்ட் பண்ணுதோ, இந்த விதி குடுப்பனைக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நிச்சயமாக அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும். உயர் பதவியில இருப்பாரு, அந்தஸ்தான வேலையை செய்வாரு. பத்து அப்படி பத்து அப்படிங்கிறது ராஜா, பாவத்துல பத்து அப்படிங்கிறது ராஜா, கிரகத்துல சூரியன் அப்படிங்கிறது ராஜா. அரசாங்கத்துறையில பெரிய பதவியில இருப்பாரு. ஜாதகரினுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது போராட்டமா இருக்கும். ஏன்னா அந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது போராடி கிடைக்கக்கூடிய வெற்றி, பன்னெண்டு அப்படிங்கிறது லக்னத்தினுடைய தோல்வி. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு பாவம் தான், ஆனா அதை இயக்கக்கூடிய பாவங்கள் மூணா இருக்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய. மங்களாசாசனத்தில் மற்றுள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவு தானன்றி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர். அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு இந்த பதிவுல ஆறாம் பாவத்தினுடைய தொடர்புகள் எவ்வாறு இருக்கணும், அப்படி இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய பலன்கள் வந்து எப்படி வேறுபடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது என்ன, அதனினுடைய காரகத்துவம் என்ன? இப்ப ஆறாம் பாவம் அப்படிங்கிறதுக்கு நிறைய காரகத்துவம் இருக்கு. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நோய் ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆறாம் பாவம் அப்படிங்கிறது நோய் ஸ்தானம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கடன் அப்படிங்கிறது ஆறாம் பாவம். வேலை, அதாவது சம்பள வேலை அப்படிங்கிறது ஆறாம் பாவம். வேலை ஆட்கள் அப்படிங்கிறது இப்போ சர்வெண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து ஆறாம் பாவம். ஆக்சுவலி இப்படி நிறைய விஷயங்கள், நிறைய காரகத்துவம் இருக்கு. அப்ப இன்னைக்கு நம்ம எல்லாமே பார்க்க போறது கிடையாது. இந்த பதிவுல சம்பள வேலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம வந்து பார்க்க போறோம், சரிங்களா? இப்ப ஆறாம் பாவம் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா சம்பள வேலை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இது வந்து என்னன்னா சர்வீஸ் job. ஒரு நிறுவனத்துல போய் நீங்க சம்பளம் வாங்குறீங்கல்ல, அதுதான் அந்த ஆறாம் பாவம். இப்ப முதல்ல இந்த ஆறாம் பாவத்தினுடைய விஷயங்கள் வந்து எவ்வாறு இருக்கணும். இப்ப ஒருவர் வந்து ஒரு நிறுவனத்துக்கு போய் ஒரு சம்பள வேலையில வந்து சேர்றாரு சேர்றாரு அப்படின்னா தசாபுத்தி வந்து ஒரு ஒரு செட்டப் ஒரு செட் ஆஃப் தசாபுத்தி அப்படிங்கிறது இயங்கிக்கிட்டு இருக்கும். பட் அதையும் மீறி இந்த விதி குடுப்பனை அப்படிங்கிறது முக்கியம். இந்த விதி குடுப்பனை அப்படிங்கிறது எவ்வாறு இருக்கு, அதன் பொறுத்து அந்த தசாபுத்தினுடைய சில விஷயங்களும் மாறும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த விதி குடுப்பனை வீக்கா போயிருச்சு அப்படின்னா திசை அல்லது புத்தி எந்த கட்டத்துல இந்த விதிக்கு சப்போர்ட் பண்ணுதோ, இந்த விதி குடுப்பனைக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நிச்சயமாக அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப இப்ப பாருங்க, இப்ப ஆறாம் பாவம் அப்படிங்கிறது சம்பள வேலை. இப்ப இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது பத்தாம் பாவத்தை வந்து தொடர்பு கொள்ளுது. இந்த பத்து அப்படிங்கிறது என்னங்க, பத்து அப்படிங்கிறது உயர் பதவி, அந்தஸ்து, கௌரவம். அப்ப ஆறாம் பாவம் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்ளுது அப்படின்னா ஜாதகர் தான் செய்யக்கூடிய வேலையில உயர் பதவியில இருப்பாரு, அந்தஸ்தான வேலையை செய்வாரு, நல்ல ஒரு கமாண்டிங் போஸ்ட்ல இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு ஆறாம் பாவத்துக்கு செவ்வாய் வர்றாரு, சரிங்களா? இந்த செவ்வாய் அப்படிங்கிறது என்னங்க? யூனிஃபார்ம் போட்ட கிரகம். செவ்வாய் அப்படிங்கிறது யூனிஃபார்ம் போட்ட கிரகம். அப்ப ஜாதகர் பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் போட்ட துறையில பெரிய பதவியில இருப்பாரு அப்படிங்கிறது நம்ம அழகா சொல்லிடலாம். அப்ப செவ்வாய் இங்க செவ்வாய் வரல, ஆறாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக செவ்வாய் வரல. இங்க ஆறாம் பாவத்துக்கு புதன் வந்து உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு, பத்தாம் பாவத்தினுடைய தொடர்புல இருக்காரு. இப்ப நம்ம என்ன சொல்லலாம் சார்? ஜாதகர் ஐடி துறையில, புதன் அப்படிங்கிறது எலக்ட்ரானிக்ஸ், கணிதம், ஐடி துறை, இது பூராமே கம்யூனிகேஷன் துறை, இது பூராமே புதன். அப்ப ஜாதகர் பாத்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஃபீல்ட்லயோ கம்யூனிகேஷன் சம்பந்தமான ஃபீல்ட்லயோ நல்ல ஒரு பதவியில இருப்பார் அப்படிங்கிறது நம்ம அழகா சொல்லிடலாம். அதுக்கடுத்து சூரியன் வர்றாரு. இந்த இடத்துல சூரியன் ஆறாம் பாவத்துக்கு வர்றாரு, பத்தாம் பாவத்தை இயக்குறாரு அப்படின்னா சூரியன் அப்படின்னா என்ன சார்? அரசாங்க கிரகம். சூரியன் அப்படின்னாலே ராஜா. பத்து அப்படி பத்து அப்படிங்கிறது ராஜா, பாவத்துல பத்து அப்படிங்கிறது ராஜா, கிரகத்துல சூரியன் அப்படிங்கிறது ராஜா. இப்ப சூரியன் ஆறாம் பாவத்தை இயக்கி ஆறாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வந்து பத்தை வந்து இயக்குறாரு அப்படின்னா ஜாதகர் பாத்தீங்கன்னா அரசாங்கத்துறையில பெரிய பதவியில இருப்பாரு. அழகா சொல்லிடலாம். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். ஒன்னும் பெரிய, அதாவது பாவத்தையும் நம்ம எடுக்கணும், கிரகத்தையும் நம்ம எடுக்கணும். இந்த ரெண்டை இணைச்சு நம்ம பலன் சொல்லும் போது அழகா நமக்கு வந்து பலன் வந்துடும். இது கட்ட ரீதியா சொல்றதை விட ஒரு ஜாதகத்தை டிகிரியின் அடிப்படையில கணிச்சு உபநட்சத்திரம் என்ன, அது நின்ற நட்சத்திரம் என்ன, அது அதுக்கடுத்து அதுக்கடுத்து பின்னாடி வரக்கூடிய உபநட்சத்திரம் என்ன, இதெல்லாம் நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு உண்டான பதில் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா வரும். இப்ப இன்னும் சில உதாரணம் வந்து நான் சொல்றேன் பாருங்க. இப்ப ஆறாம் பாவம் அப்படிங்கிறது சம்பள வேலை. இப்ப இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஆறு பனிரெண்டாம் பாவத்தினுடைய இயக்கத்துல இருக்கு. ஆறாம் பாவம் ஆறு பன்னெண்டு இயக்குது. இப்ப உதாரணத்துக்கு ஜாதகர் வந்து ஒரு ஃபைனான்ஸ் துறையில இருக்காரு, அல்லது ஏதாவது ஒரு நிறுவனத்துல ஒரு கம்ப்யூட்டர் துறையில இருக்காருன்னு வச்சுக்கிறீங்களேன். அப்ப இந்த இடத்துல என்ன சார் நடக்கும்? ஜாதகரினுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது போராட்டமா இருக்கும். ஏன்னா அந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது போராடி கிடைக்கக்கூடிய வெற்றி, பன்னெண்டு அப்படிங்கிறது லக்னத்தினுடைய தோல்வி. அப்ப இந்த இடத்துல ஜாதகர் என்னதான் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி அப்படிங்கிறது பயங்கர போராட்டமா இருக்கும். இவருக்கு பக்கத்துல, அதாவது பின்னாடி இருந்து தாக்கக்கூடிய எதிரிகள் அப்படிங்கிறது நிறைய பேர் இருப்பாங்க. இவரை பத்தி பின்னாடி இருந்து இந்த வதந்திகள் வர்றது, இது மாதிரி தேவையான விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள் அப்படிங்கிறது நிறைய வரும். அப்ப ஜாதகரினுடைய அந்த அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது போராட்டமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஒன்னஞ்சு ஒன்பதா இருக்கு அப்படின்னா இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது தன்னுடைய விருப்பம். ஜா ஏன்னா ஒன்னு அப்படிங்கிறது தான் ஜாதகர், அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது உணர்ச்சி அப்படின்னு சொல்லலாம், உணர்ச்சி அப்படிங்கிறது. அப்ப ஜாதகரினுடைய உணர்ச்சிக்கு கட்டுப்பட்டு தான் அவர் வந்து வேலை பார்ப்பாரு. இப்ப தன்னுடைய ஃபீலிங்ஸுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப இவரை வந்து நீ நல்லாவே வேலை நல்லா வேலை பார்ப்பாரு, டக்குன்னு வந்து நீ நல்லா வேலை செய்யலப்பா, என்னப்பா டெய்லி லேட்டா வர்ற, உனக்கு என்ன அறிவு இல்லையா அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு அந்த இடத்துல. ஜாதகருக்கு சுருக்குன்னு வந்து அந்த இடத்துல வந்து மனசுல வந்து வலி வந்துடும். வந்துருச்சுன்னா டக்குன்னு வேலையை விட்டுருவாரு, அந்த இடத்துல இருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது இந்த பொறுப்பை பொறுப்புணர்ச்சியை வந்து கெடுக்கும். அப்ப ஜாதகர் வந்து வேலையில பொறுப்பா இருக்க மாட்டாரு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க. அப்ப என்ன கேள்வி, என்ன கேள்விக்குரிய பாவம் என்ன, அது நின்ற நட்சத்திரம், அதுதான் சம்பவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அது இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன, அது எந்த கிரகத்தோட தொடர்பு பெற்றிருக்கு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்து நம்ம அந்த பலன் எடுத்து சொன்னோம்னா நிச்சயமா அது வந்து கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்துல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்ப ஜாதகர் வந்து இந்த மாதிரி மூணு ஒன்பது பன்னெண்டு வந்து இயக்குது, ஆறாம் பாவம் மூணு ஒன்பது பன்னெண்டு இயக்குது. இப்ப ராகு வந்து ஆறாம் பாவத்துக்கு சப்ளாடா வர்றாரு. இந்த இடத்துல எப்படி சார் சொல்லலாம், ஜாதகர் வந்து வெளிநாடு சம்பந்தமான ஒரு கம்பெனிக்கு வந்து வேலை பார்ப்பாரு, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு இங்க இருந்து வேலை பார்ப்பாரு. அதே நேரத்துல ஜாதகருக்கும் பாத்தீங்கன்னா இந்த மூணு ஒன்பது பன்னெண்டு என்னைக்கு சம்பவமா வருதோ அந்த காலகட்டத்துல ஜாதகரும் வெளிநாடு போய் அதே நிறுவனத்துல வேலை பார்ப்பாரு. அழகா நம்ம சொல்லிட்டு போகலாம். அப்ப இதுதான் சார் நம்மளுடைய கேபி உயர்கணித சார ஜோதிடத்தினுடைய ஒரு மேஜிக் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். பாவ ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் நம்ம இணைச்சு சொல்லும் போது நிச்சயமா அந்த இடத்துல பலன் வந்து தவறாது அப்படிங்கிற மாதிரி. அப்ப இது பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ஒரு பாவம் தான், ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு பாவம் தான். ஆனா அதை இயக்கக்கூடிய பாவங்கள் மூணா இருக்கு. பட் இதுவே நீங்க கட்ட ரீதியா பாத்தீங்கன்னா இப்ப ஆறாம் வீட்டு அதிபதி வந்து புதனா இருக்காரு. புதன் வந்து இங்க இருக்காரு, மகரத்துல புதன் இருக்காரு. அப்ப புதன் வந்து உங்களுக்கு பத்தோட தொடர்பு பெற்றிருக்காரு. ஆறாம் அதிபதி, அதாவது மூ மூணாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் இங்க பத்துல இருக்காரு. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க பத்து மட்டும் தான் கா இது கான்சென்ட்ரேட் பண்ணி எடுப்பீங்க. அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு பத்தாம் பாவத்தினுடைய இயக்கம் தான் உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியும், ஜாதக ரீதி கட்ட ரீதியா நம்ம அடிப்படையா நம்ம பார்க்கும்போது. ஆனா நம்ம டிகிரி வைஸா பார்க்கும்போது உபநட்சத்திரத்தின் கோட்பாடின் அடிப்படையில பார்க்கும்போது தெளிவான பாவ இயக்கங்கள் வந்து நமக்கு தெ கண் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல மூணு ஒன்பது பன்னெண்டு இயங்குது. அப்ப ஜாதகர் வெளிநாடு சம்பந்தமான துறையில வேலை பார்ப்பாரு, கம்பெனியில வேலை பார்ப்பாரு, வெளிநாடு போறதுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இதுதான் சார் நமக்கு வந்து அந்த ஜாதக அந்த கட்ட ரீதியா பாக்குறதுக்கும் டிகிரி அடிப்படையில பாக்குறதுக்கும் உண்டான வேறுபாடு ஆக்சுவலா. அப்ப ஒரு பாவம் தான், அந்த கேள்வி பொறுத்து நம்ம வந்து பதில் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. கிரகத்தின் அடிப்படையில பாவத்தினுடைய இயக்கங்களின் அடிப்படையில நம்ம தெளிவா பதில் சொல்லிட்டு போயிடலாம். இப்ப தொடர்ந்து இது மாதிரி சுவாரஸ்யமான பதிவுக்கு எங்களுடைய வீடியோஸை யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் இது இந்த வீடியோ நிறையா போய் சேரட்டும், ஷேர் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கணும், இந்த கேபி உயர்கணித சார ஜோதிட முறையில ஒரு கோர்ஸா படிக்கணும் அப்படின்னாலும் டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.